அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, சனி பெயர்ச்சி 29/3/2025 இன்று நடைபெற உள்ளது. இன்று இரவு வரைக்கும் நான் இப்போ சொல்கிற சில வார்த்தைகளை அன்பு கூர்ந்து பயன்படுத்தாதீங்க. மேலும் மேலும் உங்கள் குடும்பத்துக்கு கஷ்டம் வர வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இன்னைக்கு முழுவதும் இந்த வார்த்தைகள் பயன்படுத்த வேண்டாம். இந்த வார்த்தைகளை எப்பயுமே பயன்படுத்தாமல் இருந்தால் நல்லது தான். குறைந்தபட்சம் இன்னைக்காவது இந்த வார்த்தைகளை சொல்லாமல் இருங்க. சரிங்களா? ஆடியோ கேட்டுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கு இந்த ஆடியோ பகிர்ந்துக்கோங்க. ஒரு அறிவிப்பு, சனி பெயர்ச்சியை முன்னிட்டு மேசம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு இன்று நமது அறக்கட்டளை சார்பாக மிக சிறப்பாக சனி பரிகார மகா யாகம் நடைபெற உள்ளது. இந்த யாகத்தில் வைத்து உயிரூட்டப்பட்ட சனி ரக்ஷைய பிரசாதமா வழங்க போறோம். இந்த ரக்ஷை உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிக்கோங்க. இந்த ரக்ஷை கழுத்துல கட்டிக்கலாம், கையில கட்டிக்கலாம், இடுப்புல கட்டிக்கலாம், அல்லது உங்க கைப்பையில வச்சுக்கலாம், வண்டியில வச்சுக்கலாம், அல்லது உங்க வீட்டு பூஜைகளை வச்சு வணங்கினா கூட போதும். அடுத்த 2.5 வருஷத்துக்கு சனி பகவானின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். எல்லா ராசிக்காரர்களுக்கும் நிறைய ரக்ஷைகள் இன்று நாங்கள் பூஜையில் வைக்க போறோம். உங்களுக்கு இந்த ரக்ஷை வேணும்னா நீங்க எப்பனாலும் பதிவு பண்ணி வாங்கிக்கலாம். இன்று பதிவு பண்ணலாம், நாளைக்கு கூட பதிவு பண்ணிக்கலாம், அல்லது வர 10ஆம் தேதி வரைக்கும் நீங்க எப்பனாலும் பதிவு பண்ணி வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு ரக்ஷைகள் நிறைய வைத்து தான் பூஜை பண்ண போறோம். தேவைப்படுவோர் பதிவு செஞ்சுக்கோங்க. இன்று நீங்கள் சொல்லக்கூடாத வார்த்தைகள், யாரையுமே இன்று சனியனே என்று திட்டாதீர்கள். உங்க வீட்லேயும் சரி, வெளியும் சரி, யாரையுமே இந்த வார்த்தை சொல்லி திட்டக்கூடாது. இளவு, சனியன், நீ நல்லா இருக்க மாட்ட, நீ நாசமாக போயிடுவ, உருப்படி இல்லாமல் போயிடுவ, அழிஞ்சு போயிடுவ, உருப்பட மாட்ட, இப்படிலாம் எதிர்மறையான வார்த்தைகளை எக்காரத்தை கொண்டு இன்னைக்கு பயன்படுத்தவே வேண்டாம். அதே மாதிரி என்கிட்ட இல்லை, எனக்கு எதுவுமே நடக்காது, எனக்கு வேண்டாம், இப்படியாப்பட்ட எதிர்மறையான வார்த்தைகளும் இன்று ஒரு நாள் பயன்படுத்த வேண்டாம். சரிங்களா? இன்னைக்கு ஒரு நாளைக்கு இதை நீங்க பின்பற்றி பாருங்க. உங்க மனதிலேயே ஒரு புது நம்பிக்கை பிறக்கும். சரிங்களா? ஒரு தெய்வீகம் பிறக்கும். இன்று மட்டுமல்ல, முடிந்தா இனிவரும் காலங்களிலையும் எதிர்மறையான வார்த்தைகளை பிரயோகிக்க வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு பகிர்ந்துக்கோங்க. சரிங்களா? இன்று நமது அன்னசேவா குழுவின் சார்பாக பிரம்மாண்டமாக அன்னதான முகாம் நடைபெற உள்ளது. 1001 ஆதரவற்ற முதியோர்களுக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் உணவு தானங்கள் செய்ய போறோம். இந்த புனிதமான சேவைக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செஞ்சீங்கன்னா சனி பகவானின் அருள் கிடைக்கும். உதவி செய்ய முன்வாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.